ஹலோ நண்பர்களே, நான் உங்கள் தோழி கதை பேசி. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற சிறுகதை சறுக்கல். குடி குடியை கெடுக்கும் அப்படின்னு சொல்கிற கதை இது. வாங்க கதைக்குள்ளே போவோம். விஜி எழுந்து ஜன்னலுக்கப்பால் பார்வையை வெளியே படரவிட்டாள். இலை கொட்டிய மரங்கள் மொட்டையாய் பனித்தூறலில் குளித்து கொண்டிருந்தன. வீதி ஓரங்களில் பனியகற்றும் வண்டிகளால் தள்ளி ஒதுக்கிவிடப்பட்ட பனி குவிந்து கிடந்தது. அந்த வித்தியாசமான காலநிலை அவளை வியப்பில் ஆழ்த்தினாலும் அதை ரசிக்கும் நிலையில் அவள் இருக்கவில்லை. பனிச்சறுக்கல் என்பது இந்த நாட்டின் புகழ்பெற்ற விளையாட்டாக இருப்பதால் பனிக்காலம் எப்போது வரும் என்று இதற்காகவே பலர் காத்திருப்பார்கள். சந்தர்ப்பம் கிடைக்கும்போது தங்கள் திறமையை காட்டுவார்கள். பலவிதமான விபத்துகளுக்கும் இந்த பனிகாலம் காரணமாக இருக்கும். பனிப்பொழிவு இன்னும் அதிகமாக இருக்கலாம் என்ற அறிவிப்பை தொடர்ந்து தொலைக்காட்சியில் பனி சறுக்கலால் ஏற்பட்ட பெருத்தெரு விபத்தொன்று பயணிகளை எச்சரிக்கை செய்வதற்காக காட்டப்பட்டது. சாதாரண பனிப்பொழிவென்றால் அதிக விபத்துகள் ஏற்படுவதில்லை. அதுவே உறைநிலைக்கு போகும்போது வண்டிகள் சறுக்குவதற்கு அதிக சந்தர்ப்பம் உண்டு. கொஞ்சம் கவனக்குறைவாக ஓட்டப்படும் ஒரு வண்டி சறுக்கும் போது அருகே வரும் ஏனைய வண்டிகளும் கவனமாக ஓட்டப்பட்டாலும் காரணமில்லாமல் இந்த வண்டியால் விபத்தில் சிக்கிக் கொள்வதுண்டு. வெளியே காலநிலை மட்டுமல்ல, உள்ளே அவளது மனநிலையும் பாதிப்படைந்திருப்பதை விஜி உணர்ந்தாள். நெடுஞ்சாலையில் பயணிக்கும் போது அருகே வரும் வண்டிகள் எப்படி விபத்துக்கு உள்ளாகிறதோ அதே போலத்தான் அவளது நிலைமையும் இன்று இருப்பது போல உணர்ந்தாள். தவிர்த்திருக்கலாமோ என்று ஒரு கணம் சிந்தித்து பார்த்தாள். பிறந்த வீட்டு சூழ்நிலை அவளது விருப்பமில்லாமலேயே அவளை கனடாவில் கொண்டு வந்து தள்ளிவிட்டது. ஊரிலேயே நிம்மதியாக இருந்திருக்கலாம். வெளிநாட்டு மாப்பிள்ளைக்கு கிராக்கி அதிகம் என்பதால் கனடா மாப்பிள்ளை என்றதும் எல்லோரும் வாயை பிளந்தனர். விதி யாரை விட்டது? வேறு யாராவது அவனை கொத்தி கொண்டு போய்விடுவார்கள் என்ற பயத்தில் பையனை பற்றி அதிகம் விசாரிக்காமலேயே கல்யாணம் முடிந்துவிட்டது. தங்கைகளை கரை சேர்க்க வேண்டுமே என்று தியாகம் செய்வதாக நினைத்து அவள் கண்ணை மூடிக்கொண்டு ராஜனுக்கு வாழ்க்கைப்பட்டாள். புதிய வாழ்க்கை, புதிய நாடு எல்லாமே கொஞ்ச நாட்களுக்கு ரசிக்கக்கூடியதாக அமைந்தன. சினிமா, விருந்து, பார்ட்டி, சீவன் டவர், நயாகரா நீர்வீழ்ச்சி என்று புதிய ஜோடிகள் எல்லா இடமும் சுற்றித் திரிந்தனர். பார்ட்டிகளின் போது அவன் அளவிற்கு மீறி குடிப்பதை அவள் கவனித்தாள். அவனோடு பழகிய சில நாட்களிலேயே அவன் பெரும் குடிகாரன் என்பதை புரிந்து கொண்டாள். குடும்ப நலன் கருதி ஏதாவது காரணம் சொல்லி அவனுடன் பார்ட்டிகளுக்கு போவதை தவிர்க்க முற்பட்டாள். ஆனால் அவனோ அதை அலட்சியம் செய்துவிட்டு தனியே பார்ட்டிகளுக்கு போவதும் வருவதுமாய் காலத்தை கடத்தினான். பார்ட்டிகளில் குடிப்பதும், கூட்டாளிகளின் தயவோடு வீடு வந்து சேருவதும், குடித்துவிட்டு வந்து குடிவெறியில் படுக்கையில் வாந்தி எடுப்பதும், அந்த வீட்டின் சாதாரண நிகழ்வாய் போய்விட்டது. திருமணமான பின்பு நடக்கும் அவனது பிறந்த நாளாகையால் இம்முறை தனது பிறந்த நாளை வீட்டிலேயே கொண்டாட வேண்டும் என்று ராஜன் பிடிவாதமாய் நின்றான். வேறு வழி இல்லாமல் அவளும் அரைமனதோடு ஏற்றுக்கொண்டாள். முதல் நாளே கொண்டாட்டத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி பர்த்டே கேக் செய்து வைத்தாள். வேறு சில பலகாரங்களும் பாம்பே ஸ்வீட்டில் வாங்கி வைத்திருந்தாள். மாலை ஆறு மணி அளவில் ஆண்களும் பெண்களுமாய் கூட்டாளிகள் வந்து சேர்ந்ததும் கேக் வெட்டி ஆரவாரமாய் ராஜனின் பர்த்டேயை கொண்டாடினார்கள். பியர் கூட இல்லாமல் இது என்ன பர்த்டே பார்ட்டி? வந்தவர்களில் யாரோ ஒருவன் குறை சொன்னான். இதை கேட்ட ராஜன் இரவு உணவு உட்கொள்ளும் முன் ஏதாவது சோமபானம் கொஞ்சம் அருந்தினால் நன்றாக இருக்குமே என்று தன் விருப்பத்தை வெளிப்படுத்தினான். அதற்காகவே காத்திருந்தது போல கூட்டாளிகள் வெளியே சென்று வண்டிகளில் ஒளித்து வைத்திருந்த மதுபான வகைகளை ஒவ்வொன்றாக கொண்டு வந்து சேர்த்தனர். விஜி தங்கள் வீட்டிலே நடக்கும் பார்ட்டியில் எதை தவிர்க்க முயன்றாலோ அதையும் மீறி அது நடந்துவிட்டது. ஆனாலும் விஜி அதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளாது சாப்பாடு பரிமாற விருந்தினரை அழைத்தாள். சாப்பாடு எல்லாம் மேஜையில் இருக்கு, நாங்களே பரிமாறிக்கொள்கிறோம். விஜி, நீங்க ஒரு விசிட்டர் மாதிரி இங்கே பேசாமல் உட்கார்ந்திருந்தாலே போதும் என்றாள் அங்கே வந்த ரமணி. ஒரு நொடியில் விருந்திற்கு வந்தவர்களே விருந்து கொடுப்பது போல தங்கள் கையில் அந்த வீட்டின் கட்டுப்பாட்டை எடுத்துக்கொண்டனர். விஜி, நீங்களும் வாங்கோ, எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்கோ என்றால் கையிலே ஒயின் கிளாஸோடு நின்ற ரம்யா. இல்லை, எனக்கு வேண்டாம் மறுத்தாள் விஜி. அப்போ இதை குடிங்க, இது ரெட் ஒயின் தான், ஹெல்த்துக்கும் நல்லது, கொஞ்சம் குடிச்சு பாருங்க. ஒரு கோப்பையை விஜி நீ விஜியிடம் நீட்டி வற்புறுத்தினாள் ரமணி. ப்ளீஸ், எனக்கு வேண்டாம் என்றாள் விஜி. சரி, வேண்டாம் என்றால் வற்புறுத்த வேண்டாம், விடுங்க என்றான் ஜெகன். பிடிவாதமாய் அவள் மறுத்ததால் சரி, கோக்காவது குடியுங்கோ. அவளுக்கு கோக் கொஞ்சம் நீட்டினாள். அவள் எடுக்க தயங்கினாள். விஜி, நீங்க என்ன சைவ கோக்கா? கோக் குடிக்கவும் பயப்படுறீங்க? எல்லோரும் கேலி செய்தனர். அதற்கு பிறகும் அவள் அவர்களிடமிருந்து அந்நியப்பட விரும்பவில்லை. மறுக்க முடியாமல் அவள் அதை ஏற்றுக்கொண்டாள். அப்புறம் வேடிக்கையாக பல விஷயங்கள் பேசிக் கொண்டிருந்ததில் நேரம் போனதே தெரியவில்லை. பேச்சுவாக்கில் அவளுக்கு மீண்டும் கோக் கொண்டு வந்து பரிமாறவே அவளும் மறுக்காமல் கோக் தானே என்று எடுத்து பருகினாள். விஜய், நீங்க நல்லா பாடுவீங்களாமே, எங்களுக்காக ஒரு பாட்டு பாடுங்களேன். எல்லோரும் ஒருமித்து கேட்கவே அவள் பாடினாள். சிலர் எழுந்து நின்று பாடியபடியே கும்மாளம் போட பர்த்டே பார்ட்டி அமர்க்களப்பட்டது. அடுத்து யாரோ ஹங்கம் வைரல் பாட பாட சிலர் சேரின் மீது ஏறி நின்று குதிரை சவாரி போட பர்த்டே பார்ட்டி களை கட்டியது. ஒரு பில்லியன் ரசிகர்கள் கேட்ட பாடல் இது, நாங்களும் பாடுவோம் தெரியுமா? அந்த கும்பலில் யாரோ கத்தினார்கள். பாட்டும் கூத்துமாய் நேரம் போய்க் கொண்டிருந்தது. என்றும் இல்லாதவாறு தலை கிறுகிறுத்து வாந்தி வருவது போல இருக்கவே அவள் அருகே இருந்த சேரில் அமர்ந்தாள். சிலர் எழுந்து அரைகுறையாக சாப்பிட்டுவிட்டு அரைகுறை மயக்கத்தில் இருந்த அவளுக்கு பாய் சொல்லிவிட்டு சென்றனர். யார் நிற்கிறார்கள், யார் போகிறார்கள் என்பது கூட அவளுக்கு தெரியாத மயக்க நிலையில் அவள் இருந்தாள். பாட்டும் ஆட்டமும் எப்போது முடித்தார்கள் என்பது கூட அவளுக்கு ஞாபகத்தில் இல்லை. மண்டை கனத்தது. தலையை நிமிர்த்தி பார்த்தாள். சேருக்கு பின்னால் கார்பெட்டின் மீதில் படுத்திருப்பது தெரிந்தது. கலைந்த ஆடையை சரி செய்து கொண்டு எழுந்தாள். வீடு வெறிச்சிட்டு கிடந்தது. இரவு பாட்டி நடந்ததற்கு அடையாளமாய் அங்கொன்றும் இங்கொன்றுமாய் மதுபுட்டிகள் உருண்டு கொண்டிருந்தன. அருகே கணவனை தேடினாள். எங்கே போயிருப்பான்? மாடிப்படிகளில் ஏறி சென்றாள். மாடிப்படிக்கையில் உடைகளை கூட களையாமல் அடித்து போட்டது போல கிடந்தான் ராஜன். நல்லா போட்டிருக்கிறார் போல இருக்கு, பரவாயில்லை, வீட்டுக்குள்ளே தானே குடிச்சார், பிரச்சனைப்படுத்தாவிட்டால் சரி என்று எண்ணியபடி குளியலறைக்குள் சென்றாள். குளிக்கும் முன் கண்ணாடியில் முகத்தை பார்த்தபோது முகம் வாடி இருந்தது. தற்செயலாக திரும்பியவள் கண்ணாடியில் கன்னத்தை பார்த்ததும் திக்கென்றது. இது என்ன கீறல் காயம்? செக்கச் சிவந்த கன்னத்தில் நகம் கீறியது போல சிகப்பு கோடாக தெரிந்தது. அருகே சென்று பார்த்தபோது கழுத்திலும் சிறிய கீறல் தெரிந்தது. இரவு ஏதோ நடந்திருக்கிறது என்ற பதட்டத்தோடு திகைத்து போய் நின்றவள் அப்படியே லயித்து நின்று விட்டாள். மண்டை கிறுகிறுக்க, என்ன ஆச்சு எனக்கு? அப்படியே தலையில் கை வைத்தபடி குளியலறை தரையில் உட்கார்ந்தாள். நிதானமாக சிந்தித்த போது இரவு என்ன நடந்திருக்கும் என்று அவளால் ஓரளவு யூகிக்க முடிந்தது. இரவு நடந்ததெல்லாம் கனவு போல தெரிந்தது. அவர்கள் கொடுத்த கொக்கிலே ஏதோ கலந்திருக்க வேண்டும், அதனால்தான் சுய நினைவை இழக்க வேண்டி வந்தது என்பது அவளுக்கு தெளிவாய் புரிய, எப்போது நினைவிழந்தோம் என்பது அவளின் ஞாபகத்திற்கு வரவில்லை. சேரில் அரைகுறை மயக்கத்தில் தன்னை யாரோ அணைத்து தூக்கியது ஞாபகம் வந்தது. சற்று நேரத்தில் மெல்ல மெல்ல அவன் மேலே படர்ந்ததும் அந்த நேர உணர்ச்சிகள் அவளால் கட்டுப்படுத்த முடியாமல் போனதும் நினைவில் வந்தது. நடுங்கும் விரல்களால் கன்னத்தை தடவி பார்த்தபோது அது கனவல்ல என்பதை கன்னத்து எரிச்சல் காட்டி கொடுத்தது. ஆனால் கணவன் குடிபோதையில் ஆடையை கூட களையாமல் படுக்கறையில் அடித்து போட்டது போல கட்டிலில் தூங்குகிறானே, அவளுக்கு புரியாத புதிராக இருந்தது. நிச்சயமாக அவனாக இருந்திருக்க முடியாது. ஒருவேளை வந்தவர்கள் யாராவது சந்தர்ப்பத்தை பார்த்து.
நினைத்து பார்க்கவே உடம்பெல்லாம் கூசியது. சாக்கடையில் தவறி விழுந்து விட்டது போன்ற உணர்வில் ஒரு கணம் நிலை குலைந்து போனாள். இப்போது என்ன செய்யலாம்? யாராக இருக்கும்? சிந்தனை பலமாக ஓடியதில் பயம் பிடித்து கொண்டது. அப்படியே அதிர்ந்து போயிருந்தால் எதுவுமே நடக்கப் போவதில்லை என்பதை உணர்ந்தவள் சற்றென்று எழுந்து தலைமுழுகிவிட்டு குளியலறை விட்டு வெளியே வந்தாள். கீழே சென்று ஆங்காங்கே கிடந்த வெற்று பாட்டில்களையும் பேப்பர் பிளேட்டுகளையும் பொறுக்கி குப்பை தொட்டியில் போட்டாள். இனிமேல் இப்படியான பார்ட்டி ஒன்றும் இந்த வீட்டில் வேண்டாம் என்று முடிவெடுத்து விட்டாள். மீண்டும் மேலே வந்தவள் கணவனை எழுப்பினாள். சரஸ்வதி இருக்க வேண்டிய வீட்டை நாசமாக்கிட்டிய பாவி! கணவனுக்கு முன்னால் நின்று ஆத்திரம் அடங்கும் வரை திட்டி தீர்த்தாள். அவன் எதுவும் புரியாமல் தூக்க கலக்கத்தோடு அவளை எரிச்சலோடு பார்த்துவிட்டு தான் அதிகம் குடித்திருப்பதுதான் சுட்டி காட்டுகிறாள் என்ற நினைப்பில் மீண்டும் தலையணைக்குள் முகம் புதைத்து கொண்டான். இவனுக்கு இன்னும் போதை தீரவில்லை. இவனிடம் நடந்ததை சொல்வதில் பயனும் இல்லை என்பதால் அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாள். சந்தேகம் பொல்லாதது என்பதால் முதல் நாள் இரவு நடந்ததை பற்றி அவள் அவனிடம் எதுவுமே சொல்லவில்லை. படித்தவள் புத்திசாலி என்பதால் பெரிதாக அலட்டி கொள்ளாமல் கணவனிடம் காரணம் சொல்லாமலேயே அவசரமாக குடும்ப வைத்தியரை சந்திப்பதற்கு வசதியான நேரம் எது என்று கேட்டு தொலைபேசியில் செய்தியை பதிவு செய்தாள். நடந்ததை கணவன் அறிந்தால் வீட்டிலே பிரளயமே நடக்கலாம் என்பது அவளுக்கும் தெரியும். தவறு எங்கே நடந்தது, ஏன் நடந்தது என்பதை இப்போது ஆராய்வதில் பலனில்லை. நடந்தது நடந்துவிட்டது. அதை ஊதி பெரிதாக்க அவள் விரும்பவும் இல்லை. காலம் தாழ்த்தாமல் நடக்க வேண்டியதில் உடனே கவனம் செலுத்த வேண்டிய நிலையில் அவள் இருந்தாள். ரொம்பவும் நல்லவளாய் நடந்து கொண்டு தனது எதிர்கால வாழ்க்கையில் சேற்றை பூச அவள் தயாராக இல்லை. தான் தவறு செய்யாவிட்டாலும் பெண் என்பதாலேயே நடந்தது வெளியே தெரிந்தால் தன் மீதே தீரா பழி சுமத்த கணவனே தயங்க மாட்டான். காலத்திற்கும் சூழ்நிலைக்கும் ஏற்ப தன்னை காப்பாற்றிக் கொண்டு இருந்து இருத்தலுக்காய் வாழ்வதே இப்போதைய தேவை என்ற நிலைப்பாட்டோடு அவள் செயல்பட்டாள். தொலைபேசி அழைப்பு வந்தது. யாரிடமிருந்து வருகிறது என்பதை ரிசீவரை எடுத்து பார்த்தாள். மறுநாள் காலை பத்து மணிக்கு அவளுக்கான அப்பாயின்மெண்ட் குடி வைத்திருப்பதாக குடும்ப டாக்டரின் உதவியால் அறிவித்தாள். நல்லது, நான் கட்டாயம் வருவேன் பதிலளித்தவள் நிம்மதி பெருமூச்சோடு ரிசீவரை வைத்தாள். சிந்தனையை திசை திருப்ப தொலைக்காட்சியில் என்ன நடக்கிறது என்று தன் கவனத்தை செலுத்த முற்பட்டாள். பனிச்சறுக்கலால் பெருத்தெருவில் விபத்தில் அகப்பட்ட வாகனம் ஒன்றை இழுவை வண்டி ஒன்று இழுத்து செல்வதை தொலைக்காட்சியில் காட்டி வாகன ஓட்டிகள் எச்சரிக்கை செய்து கொண்டிருந்தனர். வாகன ஓட்டிகளுக்கு முக்கியமான எச்சரிக்கை: பனிச்சறுக்கல் அதிகமாக இருப்பதால் விபத்துக்கள் ஏற்படலாம். உங்கள் வண்டிகளை ஏனைய வண்டிகளுக்கு இடம் விட்டு வீதியில் கவனமாகவும் பாதுகாப்பாகவும் செலுத்தவும். உங்களின் எதிர்காலம் மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்தின் எதிர்காலமும் கவனத்தில் கொள்ளவும். எதுவுமே நடக்காதது போல யாரோ செய்த தவறுக்கு நான் ஏன் அலட்டிக் கொள்ள வேண்டும் என்ற மனநிலையோடு அவள் டாக்டரிடம் செல்வதற்கான நேரத்தை குறித்து வைத்துவிட்டு சின்ன திரை நாடகத்தை ரசித்து பார்த்தாள்.
நன்றி. எங்களுடைய பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.